இவங்கள மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு நடிகையை கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாதுன்னு சொல்லலாம். யார் அப்படின்னா கோவை சரளா தான். எந்த ஒரு நட்சத்திரத்தோடையும் நம்ப முடியாத ஒரு நகைச்சுவை நேரம், அசாத்தியமான ஒரு கெமிஸ்ட்ரி அப்படின்றது அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். கோவை சரளா தமிழ் சினிமாவில் ஜொலித்தாலுமே கூட பல திரையுலக பெரியவர்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. கோவை சரளா மலையாளம் உட்பட பல்வேறு மொழிகளில் சுமார் ஒன்பதாயிரம் படங்களை நடிச்சிருக்காங்களாமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய திரையுலக வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது நட்சத்திர வேடங்களை பொறுத்த வரைக்கும் நகைச்சுவை வேடங்கள் மட்டும் இல்லாமல் சில முக்கியமான நடிப்புகளும் உண்டு. கோவை சரளாவை பொறுத்த வரைக்கும் அந்த பேரை கேட்டாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது ருக்கு அப்படின்ற ஒரு கேரக்டர் தான். கோவை சரளாவுடைய அந்த கலர் கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்பவே கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருந்தது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆரோட படங்களை பார்த்து தான் கோவை சரளாவுக்கு நடிக்கிறதுக்கே ஆர்வம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களே நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. அதனால படிப்பை முடிச்சுட்டு அக்கா அப்பாவுடைய ஆதரவோட தான் திரையுலகத்துக்குள்ள கண்டிப்பா அவங்க வந்திருக்காங்க. நைன்த் படிக்கும் போதே கோவை சரளாக்கு முதல் பட வாய்ப்பு அப்படின்றதும் கிடைச்சிருக்கு. விஜயகுமார் கே ஆர் நடிகர் விஜயோட வெள்ளிரந்தம் படத்துல நடிச்சாங்க. அதுக்கு அடுத்தது டென்த் படிக்கக்கூடிய அந்த டைம்ல தான் ரெண்டாவது படமான முந்தானை முடிச்சு படத்துல முப்பத்தி ரெண்டு வயசு கர்ப்பிணியா இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு சின்ன வீடுன்ற படத்துல பாக்கியராஜோடைய கேரக்டர்ல அறுபத்தி அஞ்சு வயசு அம்மாவா பாக்கியராஜ் கூடவே சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆனா அது மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் இவங்க நடிச்சிருக்காங்க. அறுபத்தி ரெண்டு வயசு ஆனாலுமே கூட இப்போ வரைக்கும் நான் தனிமையில தான் இருக்கேன், புகழோட உச்சியிலேயே இருந்தாலும் இப்போ வரைக்கும் வந்து எனக்கு ஒரு துணை வேணும் அப்படின்ற ஆசை இருந்ததே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க. திருமணத்தை பத்தி இப்போ வரைக்கும் நான் யோசிக்கவே கிடையாது. ஏன் அப்படின்னா எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பெண்கள் இருக்காங்க. நான் தான் மூத்த பொண்ணு. எனக்கு கீழே இருக்கக்கூடிய நான்கு சகோதரிகளுக்கு நான் தான் பொறுப்பேற்றுக்கிறேன். அவங்க நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாலுமே கூட இப்போ வரைக்கும் அவங்களுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் உதவிட்டு இருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைகள் வந்து படிக்க முடியாமையோ அல்லது படிச்சு முடிச்சுட்டு யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உதவுறது அப்படின்றது எனக்கு நிம்மதியாக இருக்கு. அதனால வந்து இப்போ வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு தாட்டே இல்லை. இந்த ஜென்மத்தில் கல்யாணம் அப்படின்றது எனக்கு நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிறருக்காக வாழ்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒரு ஃபேவரட்ஸ் மூவி என்ன அப்படின்னு பார்த்தா சதி லீலாவதி, கரகாட்டக்காரன், விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த படங்கள் எல்லாமே என்னுடைய ஃபேவரட் மூவியாக எப்பவுமே என்னோட லிஸ்ட்ல இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அவங்களே சொல்லியிருக்காங்க.